Hi bro, hi sister, praise Lord. நம்ம இப்படி தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா காரியம் எங்க அப்படி இல்லவே இல்லை. ஆண்டவர் டோட்டலா வார்த்தையில வேற மாதிரி பேசியிருக்காரு. என்ன சொல்ல வரீங்க? ஏய், என்னடா காலைல குழப்பிட்டு இருக்க அப்படிங்களா? நான் பேசினா குழப்பற மாதிரி தான் இருக்கும். வார்த்தை ரொம்ப தெளிவா சொல்லுவேன். நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல கடைசியில ஒரு சில வரிகளை மாத்திரம் படிச்சுட்டு குடுக்குன்னு ஓடிடுறேன். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடே கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆமென். இன்னைக்கு வரைக்கும் தப்பித்துக் கொள்ளும்படியாக தான் உங்களை உண்டாக்கியிருக்காரு சோதனையில இருந்து. எத்தனை பேருக்கு புரியுது? யாக்கோபுல படிக்கிறோம், அவனவன் தன் சுய இச்சையினால சிக்குண்டு தான் சோதிக்கப்படுறான். இன்னைக்கு நம்மள பாதி பேர் தெரியுமா, ஆண்டவர் என்ன மட்டும் தான் ஏன் சோதிக்கிறார், எனக்கு மட்டும் இது நடக்க மாட்டேங்குது, மட்டும் நம்ம சுய இச்சை தான். அவன் கார் வாங்கிட்டான், நானும் காரை வாங்குவேன், இஎம்ஐ போட்டு வாங்குறது இங்க வேலை போயிடும், முடிஞ்சு போச்சு. அது உங்க இச்சை, அவன் வாங்கிட்டான்னு போய் வாங்குறது. இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுவார் வேணாண்டா அப்படின்னு சொல்லுவார். இல்ல எனக்கு வேணும், நீ தான் கல்யாணம் பண்ணி நீ தான் மாட்டிக்கிற. நான் உதாரணத்துக்கு ஒரு சில காரியங்களை சொல்றேன். இங்கேயே படிக்கலாம் கோர்ஸ், ஆனால் நான் அப்புறம் தான் போய் படிப்பேன். அங்கே போய் படிக்காம ஃபெயில் ஆயிருது, பாதி காசும் போயிருது. இந்த மாதிரி நிறைய காரியங்களை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இச்சையின்படி இது பண்ணிக்கிறோம். ஓகே, அதுல சோதிக்க போறோம். கடைசியில் ஆண்டவர் மேல பழி போடுறோம். ஆண்டவர் நானும் நிறைய வாட்டி இந்த மாதிரி பண்ணி, ஆனால் ஆண்டவர் மேல பழி போடுறதுல ஏன் தப்பு அது? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுமா? டே, உங்களுக்கு என்ன வேணுமோ அது எனக்கு தெரியும், நான் தரேன், என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இது நல்லதா அது நல்லதான்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்து எல்லாத்தையும் போதிச்சு நடத்துறேன்டா. அதுக்கு தானே வேதம் இருக்கு, வேதத்தை படிங்க, என்கிட்ட வாங்கடா. உங்க இஷ்டத்துக்கு நீங்க போய் பண்ணிட்டு சோதிக்கப்பட்டு இன்னைக்கும் உங்களை தப்பிச்சு தப்பிச்சு பாதுகாத்து வச்சுன்னு இருக்கேன்னா, என் புள்ளடா நீ, ஏன் இப்படி பண்ற, பண்ணாத அப்படின்றாரு. புரியுதா உங்களுக்கு? நீங்க சோதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆண்டவர் சித்தத்தை பண்ணுங்க, வேற எதுவுமே சொல்றது இல்லை. உங்களுக்கு சோதனையே வராது, உங்க திராணிக்கு மேல இல்லை, எதுக்குமே கொடுக்க மாட்டார் அவர். அதான் உண்மை. நம்ம சோதிக்க போறோம்னாலே ஆண்டவர் சித்தத்தை விட்டு வெளியே போறோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ புரியுதா பிரதர் சிஸ்டர்? புரியுதா? புரியலாம் திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் எல்லாம் கம்மிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.